மனைவி கிடை சித்தப்பா ஏன் ஒலிம்பிக் போட்டிக்கு ஓடுறாங்களா சித்தி இந்த மேடையில் முனி ஓட்ட இருக்க தித்துக்குன்னு ஓடுது சித்தப்பா சித்தப்பா எங்க சித்தி வந்திருக்காங்க பஞ்சவர்ண கிளி ராசாத்தி மனசில்

ஆட்டு மூடுத்தா நாளைக்கு ஒரு சாப்புல விடணும் அடே ஒரு எழுபத்தஞ்சு நாளைக்கு பொண்டாட்டி ஆசையே வராதா இந்த காற்று முண்டையோ ரோட்ல அட்டை வரக்குற மாதிரி திருத இதில் வேறு பெரிய அளவு ஊரை முன்னாடி சேரை போட்டுக்கிட்டு வேற வாக்குறிய ரெண்டு நாளைக்கு கஞ்சி இறங்கவே இறங்காது சோத்தில் வைப்பி இது முகந்தே முன்னாடி தெரியும் சித்தப்பா என்னப்பா எங்கள் சித்தி அழகாக இருக்காங்களா கொஞ்சம் நேரம் நீங்கள் அப்படி போப்பா குண்டக்கு குமட்டை வைய போகிறேன் இது சித்தியாடா பெரியச்சம் மூளை கொட்டை மாதிரி இருக்கா சித்தியாரா அதே அது மண்டை என்னடா இருதலை முனியும் குட்டி ஓட்டது மாதிரியே இருக்காடா தா சரி விடு இது கூட கிடைக்காம நாட்டில் சீரழிகிறேன் இங்கேவா நான் ஏத் வச்சுக்கிற வச்சுக்கிறேன் ஏன் ஏன் தாயி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உசுரோடு இருந்தால் தானடி கல்யாணம் கல்யாணத்துக்கு வரும்போது நீர் மழை நீ ஏற்றுக்கிறாடா கட்டுரில் படுத்துட்டாலும் புழுப்புழுன்னு இருக்கும்டா ஐயா அத்தா இந்த யூனிட்டை மூடுதா இதுவே டிவிஜி பிட்டி எரியாத ரெட் லைட் மாதிரி அம்மா அழகா இருக்கணா என்னத்தா கட்டி பிடிக்காத என்ன மசத்தை வச்ச மொழுக்க முழுக்கனு குத்துது ஐயா பீரோ சாவி வாயா இந்த சித்திய தாண்டா கட்டிக்கிறோம் மருகனேடா சித்தப்பா இல்லை கொண்டேன் போடா சித்தப்பா என்ன சித்தப்பன்னு தான் சொல்றேன் சித்தி நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரெட்ட பிள்ளையே பெத்தி என் கையில கொடுக்கணும் என் தம்பியெல்லாம் தூக்கி எடுத்து நீயில்ல வேணும் என் போத பிள்ளை தங்க தான் வர்றான் போடா ஏய் ஏய் கண்டால்

அவனுக்கே கொஞ்சம் கூட மனசு இல்லாம இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு போயிட்டு கொஞ்சம் வட வளர்ந்தே வருது இங்க வாங்க மேடம் இவள் நேரம் நீங்க பேசினியே நான் பொறுத்துக்கிட்டேன் கடைசியா சொன்னையில் இதுல யார் கிளி யார் குரங்கு மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க அவங்களுக்கே தெரியும் யாரு கிளி ஓ முகரே கண்ணாடியில் பாருடா குரங்கு போயில ஐயோ சித்தி

சில மாதிரி நீ இருக்க ஒரு சேலைய கொண்டு வந்து கடை தெரிஞ்ச ஆயிருந்தே இருந்தாலும் நீ போன வட்டம் தாயம் முத்துமாரி கோயிலுக்கு தீச்சட்டி எடுத்த எங்க ஏரியா உள்ள பொம்பளையாளர்கள் சொன்னாங்க எம்காருடைய இளையவடியா இளையவடியா சட்டி எடுத்து விளையாடுறான்னு நீ இளையவடியா

அந்த வாரம் ஒடையும் மானு வேணமியா புருஷன் நீங்கள் அடிக்கிறீங்களா ரேப் பண்ணுறீங்களா அவல ரெண்டு இடத்த கொன்ற ரெண்டு இடத்தை கொண்ட பாக்குற மையோ சுத்தி கோபுளம் விஜய் அவனுக்கு போய் கட்டி போய் கொண்டு வர சுத்தமாக கெஞ்ச போய் ஏப்பா நீங்க ரெண்டு என்னடி நடிச்சிருக்க மரியாதையா பூசன விட்டு போயிரு கொட்ட புடிச்சு அறுத்து புடி அறுத்து கொர கொர கொரண்டு அப்பா எனக்கு இந்த வாழ்க்கை வேணாப்பா நீங்க என்னை தீந்து விட்டுருக்க இவன் வெறிய எடுத்து அடிக்கிறியா நான் கூட என்ன கல்லை அழகானவளை கட்டிட்டு இருந்தா இவன் அச்சு முடியாம மொத்தமா திருப்பு உணவு குழக்கத்தில் உள்ளவ போறீங்க என்ன தீந்து விட்டுருங்க என்ன ஏண்டா இவ என்ன மய்யோதாளம் பறந்துடுச்சாவா என்ன போடு ஏ இந்தாடி மானகட முண்டா யார் வீர முண்டா நீ தான் நீ முண்டா ஒண்ணு அப்படியே ஓடி அந்த ஒண்ணு காடு பாரு ஊதோ தெரு போன ஆத்து மூஞ்சி பாரு ஆமா நல்ல வாபா குஞ்சி பாரு போடி மானகட பாரு யார் வாபா குஞ்சி நான் என் புருதன கள்ளானாலும் கடுக்கு புள்ளானாலும் ஆனாஜி மைய புருதன பேசுனே எடுத்துக்கிடி சாதி புரியாதா நோ மடுவுட்டது நோ

இதை புரிஞ்சு கண்ணே ஈர கொலை ஏ குத்துதுரா மயிர்மேன் உள்ள என்ன பீஸ் கம்பிலாம் உங்க ஜொடி வச்சிருக்கேன் உலகத்துல இன்னைக்கு தாண்டா தொப்பு இல்லாத உங்களையே பாக்குறேன் மேவி கிடக்கிற மணல் மேவனு மாதிரி

பொம்பளை கிட்ட சித்தப்பா நான் தீ எடுக்கிற நேரம் எப்போ வரும் சித்தப்பா மன்னன சட்டி எடு தங்கச்சி வாத்தா

திருநாட்டு செவன் போடுங்கயா ஒரு ஆளு போலீஸ் அப்படி இருக்கும் தங்கச்சி வணக்கம் இவங்க யாரு பார்த்தது இல்லையே அதுதான் மூத்தவடியா மூத்தவடியாவா எப்படி மூத்தவடியா

I oh, no, no. காப்பாத்துவ எதுவுமே படலங்க

சித்திக்கு எப்போ சித்தப்பா குழந்தை பிறக்கும் சித்திக்கு எப்போ குழந்தை பிறக்கும் எனக்கு எப்ப மசூர் வளருமா அப்பத்தேன் பிற மாமா